அண்ணாமலை வந்து கடுமையான விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்காங்க. குறிப்பா வந்து கடந்த தேர்தலில் வந்து பாஜக தோற்றதுக்கான காரணமே அதிமுக கூட்டணி வைத்ததுதான்.
அதாவது பழைய நிகழ்வுல அவங்களோட கூட்டணி இருக்கும்போது என்கிட்ட கூட நிறைய கொஸ்டின் கேட்டாங்க. 2019 வந்து தோத்தது காரணம் என்னன்னு சொல்லிட்டு நாகரிகம் கருதி, ஓகேங்களா, அவங்கள வந்து ஏன்னா அப்போ அந்த காலகட்டத்தில் கூட்டணி வச்சோம், அதை கருதி நான் வந்து அதை தவிர்த்தேன். ஆனால் இதுலேருந்து என்னுடைய தன்மை எப்படி இருக்கிறது, அவருடைய தன்மை எப்படி இருக்கிறது நல்லா தெளிவாக தெரிகிறது. அவர் சொன்னனால நாங்கள் சொல்கிறோம், 2019 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தோல்வியை சந்தித்தது என்று சொன்னால் அதுக்கு ஒற்றை காரணம் பாஜக தான், வேறு எதுவுமே கிடையாது. மக்களுக்கு சுத்தமாக உங்களை பிடிக்கல. பிஜேபியை பொறுத்தவரை மக்களுக்கு வெறுக்கிறாங்க. 2019 ஒட்டுமொத்தமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து தொகுதிகளும் தோற்றது என்று சொன்னால் அதற்கு காரணம் மூன்று எழுத்து தான், பிஜேபி, வேற எதுவுமே கிடையாது. ஸோ அந்த விதத்தில் அண்ணாமலை அவர்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்று, மறைந்த தலைவர்களை வைத்து வாக்கு சேகரிக்கிறார் என்று சொன்னாங்க. ஏன் சுயேட்சை நின்று நீங்க வந்து வாக்கு சேகரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து அண்ணாமலை அவர்கள் புரிந்து கொள்ளணும். நாங்க எங்களுக்கு தலைவர்கள் இருக்கிறாங்க, அந்த தலைவர்கள் சொல்லி நாங்க ஏன் வாக்கு சேகரிக்கிறோம்னா, ஏன்னா அந்த தலைவர்கள் தான் அவங்கெல்லாம் ஒரு லெஜெண்ட். அவங்க தமிழகத்துக்கு உரிமைக்காக குரல் கொடுத்து தமிழகத்து திட்டத்தை கொண்டு வந்திருக்கக்கூடியவர்கள். அவர் வழியிலே தான் நாங்கெல்லாம் பயணிக்கிறோம். அவர் பேரை வந்து நாங்கள் வந்து வெறும் வாயளவிலே உச்சரிக்கல. அவங்க என்ன நடைப்பயணம் செஞ்சாங்களோ, அவங்க எந்த பாதையில பயணிச்சாங்களோ அதே மாதிரி நாங்கள் நடக்கிறோம். பேருந்து பெருந்தகை அண்ணா அவர்கள் எங்களோட தலைவர், அவரோட பேரை வச்சு தாங்க நாங்கள் வாக்கு சேகரிக்கிறோம். அவர் பேரை வச்சு தாங்க நாங்கள் வந்து எங்களுடைய என்டையர் வாழ்க்கை எல்லாமே ஒட்டுமொத்தமாக பேருந்து பெருந்தகை சிந்தனை கேட்டு நாங்கள் வந்து நடந்து கொள்றோம். அந்த விதத்துல தான் உங்களுக்கு நான் எத்தனையோ தடவை நான் சொல்லியிருக்கேன். நான் இந்த சிப்பெட் ஹெட் குவார்டர்ஸ் டெல்லிக்கு மாத்திரம் தடுத்து நிறுத்துறேன்னா நாடாளுமன்ற உறுப்பினராக, ஏன்னா பேருந்து பெருந்தகை அண்ணா அவர்கள் காட்டியிருக்கக்கூடிய வழி இது என்னுடைய உரிமை என்ற விதத்துல நான் போராடி நான் மத்திய அரசாங்கத்தை பேசி தடுத்து நிறுத்தினேன் நான். அதே போன்றுதான் சிபா, central institute of black short aquaculture, அதை வந்து இங்க இருக்கக்கூடிய சாந்தோம்ல இருந்து கொச்சிக்கு மாற்ற வேண்டும் என்று சொல்கின்றப்போ மத்திய அரசாங்கம் அதை தடுத்து நிறுத்தினேன். அது பாராளுமன்றத்தை வலியுறுத்தி அமைச்சர்கள் எல்லாம் சந்தித்து அதை வந்து தடுத்து நிறுத்தினேன். ஏன்னா இது என்னுடைய உரிமை. பேருந்து பெருந்தகை அண்ணா அவர்கள் என் கண்ணு முன்னாடி வராரு, அவரை பொறுத்தவரை அவர் என்ன செய்வாரோ அந்த விதத்துல நான் செயல்படணுன்றதுக்காக நான் அந்த பாதையில செயல்பட்டு நான் வந்து பொறுத்தவரையில உரிமையை நிலைநாட்டுறேன். ஆனா திமுகவை யோசிச்சு பாருங்க, எங்களோட புரட்சி தலைவர் அவர்கள் சொன்னது போல பேருந்து பெருந்தகை அண்ணா அவர்களுக்கு ஆங்காங்கே சிலை வைப்பது மட்டும் திமுக செய்துவிட்டு அவர்கள் கொள்கையை காற்றிலே பறக்க விட்டவர்கள் தான் திமுக. அந்த விதத்தில் தான் 5 வருஷத்துல திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தாங்க. அவங்க வந்து இங்க இருக்கிற இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ஆப்பிள் ரிப்போர்ட் மத்திய அரசாங்க அலுவலகம் அதை வந்து மத்திய அரசாங்கம் மூடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய காலகட்டத்தில் சொல்லும்போது இது குறித்து நாடாளுமன்றத்தில் பேசல, அமைச்சரை சந்திக்கல, ஒட்டுமொத்தமாக அங்க இருக்க அலுவலகத்தை நம்முடைய உரிமையை வந்து ஒட்டுமொத்தமாக இங்கே க்ளோஸ் செஞ்சுட்டாங்க.
உரிமைகளை விட்டுக் கொடுக்கக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் சிந்தனைக்கு நேர்மாறாக செயல்படக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர். திருப்பி நான் இதுக்கு வரேன். நான் ஸோ எங்களோட பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் வழியிலே நாங்கள் பயணிக்கிறோம். நாங்கள் புரட்சி தலைவர் அவர்கள் வழியிலே பயணிக்கிறோம். புரட்சி தலைவர் ஒட்டுமொத்தமாக தமிழகம் வளர்ந்தது என்று சொன்னால் ஒரு சின்ன பசங்க அவங்களோட மென்டாலிட்டி, அவங்க பசிக்கு வந்து அவங்க சாப்பிட்டாதான் கிளாஸை கவனிக்க முடியும். இதெல்லாம் மதிநுட்பமான ஒரு செயல். இதையெல்லாம் புரிந்து கொண்டுதான் அந்த காலகட்டத்திலே அந்த மாதிரி ஒரு தொலைநோக்கு விஷயம் புரட்சி தலைவர் அவர்கள் செயல்பட்டார்கள். அந்த நாள்லாம் பார்த்தா ஒட்டுமொத்தமாக எஜுகேஷனில் நம்ம இந்தியாவிலே வந்து நம்பர் 1ஆக இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக நம்ம இருக்கோம் பொறுத்தவரையில. ஸோ அந்த வகையில் நான் வந்து பயணிக்கணும், எங்களுடைய கழக தோழர்கள் எல்லாம் பயணிக்கணுன்றதுக்காக தான் தொடர்ந்து வந்து நாங்கள் சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக, இவர் சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், எல்லா சட்டமன்ற உறுப்பினர், இவங்க எல்லாரும் ஒட்டுமொத்த செயல்படுனா வளர்ச்சியை கொண்டு வரணும், வளர்ச்சியை கொண்டு வரணும் நாடாளுமன்ற தொகுதிக்கு, சட்டமன்ற தொகுதிக்கு என்ற விதத்தில் நாங்கள் வந்து செயல்படுறோம். ஸோ சின்ன சின்ன விஷயங்களை கான்சென்ட், மேஜரான ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே கான்சென்ட், எல்லா விதத்திலும் நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம். புரட்சி தலைவி அம்மா நம்ம சொல்லவே தேவையில்லை. ஒட்டுமொத்தமாக தமிழகம் வளர்ந்தது என்று சொன்னால் புரட்சி தலைவி அம்மாவுக்கு ஒரு தொலைநோக்கு பார்வையோட ஒரு 20 வருஷம் கழிச்சு ஒரு ஃபோர்காஸ்ட், ஒரு விஷன், ஒரு தமிழ்நாடுனா இப்படிதான் இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு விஷன் டாக்குமெண்ட்லாம் விட்டவர் புரட்சி தலைவி அம்மா. அவர்கள் வழியில நாங்கள் பயணிக்கிறோம். இவங்களுக்கு தான் மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கு இருக்கு. இவங்களுக்கு வந்து உரிமை நிலைநாட்டிருக்கக்கூடிய வளர்ச்சி திட்டங்கள் கொண்டு வந்திருக்கக்கூடியவர்கள். இந்த தலைவர்களை நாங்கள் முன்னிறுத்தி நாங்கள் வாக்கு சேகரிக்கிறோம். இது இயல்பாகவே இப்படிதான் இருக்கும். நாங்கள் அவங்க பயணத்துல தான் நாங்கள் இருக்கிறோம் நாங்கள். ஆனா பாஜகல அப்படி ஒரு தலைவர்களே இல்லையே. பாஜக என்ற கட்சி எங்க உரிமைகளை பறித்தது தவிர வேற என்ன அவங்க செஞ்சிருக்காங்க? சிபாவை க்ளோஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, உரிமை பறிக்கின்ற வேலை தான். சிபோட ஹெட் குவார்டர்ஸ் டெல்லிக்கு மாற்றணும் என்று முடிவு செய்கிறார்கள் என்று சொன்னால் அதுவும் உரிமை பறிக்கின்ற விதத்துல. நீங்க உங்க தலைவர் இர்ரெஸ்பெக்டிவ் யார் அந்த பிரைம் மினிஸ்டராக இருந்தாலும் சரி, உங்களோட ஆர்கனைசேஷனல் செட்டப், உங்களோட ஐடியாலஜிஸ் ஒட்டுமொத்தமாக எங்களுடைய உரிமை பறிக்கின்ற விதத்துல எங்களுக்கு திட்டங்கள் எதுவும் கொண்டு வரக்கூடாது என்ற விதத்துல 5 வருஷத்துல எங்க நாடாளுமன்ற தொகுதியில திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கும்போது மத்தியில பாஜக இருந்தது. ஒரு விஷயத்திலும் ரயில்வே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சார்ந்து அவங்க எடுக்கல நடவடிக்கை, சிஎம்ஆர்எலுக்கு அவங்க வந்து ஃபண்ட்ஸை வந்து ரிலீஸ் பண்ணல. இந்த திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் அது குறித்து கேள்வி எழுப்பல. ஹேண்ட் அண்ட் க்ளோவா இருக்கிறாங்க அவங்க. எந்த வளர்ச்சி திட்டமும் அவர்களுடைய யாராக இருந்தாலும் சரி, அவங்க முன்னாடி இருக்கக்கூடிய தலைவர்கள், இப்போ இருக்கக்கூடிய தலைவர்கள் யாராக இருந்தாலும் சரி, எந்த வித நடவடிக்கையும் அவருக்கு வந்து எடுக்கல. அதனால பாஜக அவங்களோட தலைவர்களை வச்சு அவங்க வாக்கு சேகரிக்க முடியாது, இன்னும் மைனஸாக தான் போகும் அவங்களை பொறுத்தவரை. அதனால இண்டிவிஜுவலா அண்ணாமலை பொறுத்தவரையில தன்னை பிரபலப்படுத்திக் கொள்வதற்காக அவருக்கு வந்து முதல்ல ஒண்ணு புரியணும், ஒரு பார்ட்டி எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்னு. நாங்கள் எல்லாரும் இருக்கிறோம், we are nothing above our party. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எப்போதுமே என்னன்னா, we are always party என்ன சொல்லுதோ அதான் நாங்கள் வந்து செய்வோம். எங்களோட கடமை என்னவோ அதுதான் நாங்கள் செய்வோம். இப்போ பார்ட்டியை மீறி எந்த விதத்திலும் நாங்கள் வந்து போகிறது கிடையாது. ஒரு டிசிப்ளின் அப்ரோச்சோட எப்போதுமே நாங்கள் வந்து எங்களுடைய ஒட்டுமொத்த ஆக்டிவிட்டீஸை நாங்கள் ரன் பண்ணுறோம் நாங்கள். ஆனால் திரு அண்ணாமலை அவர்களை பொறுத்தவரையில் He thinks is beyond BJP party. அவர் வந்து செல்ஃப் ப்ரமோஷனில் தான் ஈடுபட்டு பாஜக டிஸ்ட்ரக்ஷன் மோட்ல கொண்டு போறாரே தவிர மற்றபடி எந்த நடவடிக்கையும் அவர் வந்து எடுக்கவே இல்லை. மக்கள் நலன் சார்ந்து அவங்க பாஜக கட்சி வளர்க்கணும் சார்ந்து எந்த விதத்திலும் அவர் பொறுத்தல. அதனால அவரோட மென்டாலிட்டி எல்லாமே வந்து பார்த்தோன்னா இண்டிவிஜுவல் பர்சன் என்ற மென்டாலிட்டிலே அவங்க திங்க் பண்ணுவாங்க. நாங்கள் எல்லாருமே it's all about party, we are nothing about party. அதனால நாங்கள் பார்ட்டியோட பேரை தான் சொல்லி நாங்கள் ஓட்டு கேட்போம். அதே போன்று எங்களோட தலைவர்கள் சொல்லி பேரை கேட்டு தான் நாங்கள் வந்து ஓட்டு கேட்போம். அவர் வேணா அண்ணாமலை பார்த்தோன்னா அவர் சொல்லி ஓட்டு கேட்பாரு. ஓட்டு எந்த விதத்திலும் இல்லாத நோட்டாக்கு தான் அவங்க வந்து போக வேண்டியது.
பிரதான கட்சிகளாக இருக்கக்கூடிய திமுக, அதிமுக இரண்டுக்குமே வந்து பிரதமர் வேட்பாளர்ன்றது இல்லை. இது பிரதமருக்கான தேர்தல். ஆனால் வந்து பாஜகவை பொறுத்த மட்டும் வலுவான பிரதமர் வேட்பாளர் இருக்கிறாரு அப்படின்றத தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவிச்சிருக்கிறாங்க.
பாருங்க, இதுல வந்து நாங்கள் மக்களிடத்துல கொண்டு சேர்க்கின்ற கோரிக்கை என்னவென்று சொன்னால், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்களிங்கள். எதற்காக வாக்களிக்கிறோம் அப்படின்னா, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஏடிஎம்கேலும் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற பொழுது அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அந்த தொகுதி சார்ந்திருக்க உரிமைகளுக்கு குரல் கொடுப்பார், மாநிலத்தின் உரிமை சார்ந்த குரல் கொடுப்பார். அதே போன்று திட்டங்களை பொறுத்தவரையில நாடாளுமன்ற தொகுதிக்கும் ஒட்டுமொத்தமாக மாநிலத்துக்கும் கொண்டு வரதுக்குண்டான நடவடிக்கை எடுப்பாங்க. எங்களோட கான்செப்ட் ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் கூட மக்களுக்கு தெரியும். இர்ரெஸ்பெக்டிவ் யார் வந்து மத்தியில் வந்து பாஜக இருந்தாலும் சரி காங்கிரஸாக இருந்தாலும் அவங்க எந்த விதத்திலும் உரிமை சார்ந்து கூட பிரச்சனைகள் திட்டங்கள் கொண்டு வர்றதுக்கு என்ற எந்த விதத்திலும் தமிழ்நாட்டுக்கு நன்மை அவங்க செஞ்சதே கிடையாது, ஒரு யூஸும் கிடையாது. நீங்கள் ஏடிஎம்கே எம்பிஸை தேர்ந்தெடுத்தா இர்ரெஸ்பெக்டிவ் யார் மத்தியில் அமைஞ்சாலும் சரி அவங்க அதுக்குண்டான நடவடிக்கை எடுப்பாங்க. நாங்கள் வந்து மத்தியில் அங்கம் வகிக்கலாங்க, பிஜேபி இருக்கும் அங்கம் வகிக்கல. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக நேஷனல் ஆஃப் ஏஜிங் முதியோர் கடன் தேசிய சிகிச்சை ஆராய்ச்சி நிறுவனம் நான் அமைச்சேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் மத்தியில் அங்கம் வகிக்கலைங்க. தொடர்ந்து அதுக்கான நடவடிக்கை இருக்கிறோம். அங்கே இருக்கிற செக்ரட்டரி மீட் பண்ணுறோம், அங்கே இருக்கிற அமைச்சர் மீட் பண்ணுறோம், கொண்டு வரோம். இஎஸ்ஐசி மருத்துவமனை 250 கோடி ரூபாய் 410 படுக்கை கொண்ட மருத்துவமனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அதுக்கான நடவடிக்கை எடுத்து அதன் காரணமாக அதை கொண்டு வரோம். நாங்கள் இண்டிவிஜுவலாக அதே மாதிரி ஒரு கூட்டாக குழுவாக 22 நாள் நாடாளுமன்றத்தை முடக்கி காவிரி மேலாண்மை ஆணையம் காவிரி ஒழுங்காற்று குழு அமைக்கப்பட்டது. ஸோ ஏடிஎம்கே எம்பிஸ் இர்ரெஸ்பெக்ட் யார் சென்ட்ரல் இருந்தாலும் நம்ம தொடர்ந்து மாநில நலன் சார்ந்து உரிமை சார்ந்து தொடர்ந்து குரல் எழுப்பி அதன் வாயிலாக திட்டங்களை நிறைவேற்றும் உரிமையை நிலைநாட்டுவாங்க. எங்களுக்கு மத்தியில் யார் அமைச்சாலும் எங்களை பற்றி கவலை இல்லை. நாங்கள் எங்களோட கடமை செஞ்சுட்டு இருப்போம். அந்த கடமையில கண்டிப்பாக வெற்றியும் பெறுவோம்.